சும்மா ஒழுங்காக இருக்கிற கண்டக்டரை லக்கேஜ் போடலை, டிக்கெட் வந்து இந்த ஸ்டேஜில் க்ளோஸ் பண்ணல, ஏதுக்குன்னு ஒரு டிக்கெட் கையில் வச்சிருக்காரு, அது விற்கிறதா வச்சு இப்படி கற்பனை பண்ணிய அந்த தொழிலாளர் மீது பத்து சார்ஜஸ் பெண்டிங் இருக்கும் ரிட்டையர் ஆகிற வரைக்கும். ஓய்வு பெற்றவங்களுக்கு நிர்வாகமே, அதாவது அரசாங்கமே அந்த கான்ட்ரிபியூஷனை கொடுக்கணுமே தவிர பென்ஷனர்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது. அது கேவலமான புத்தி. கிளாம்பாக்கம் the best system. அது என்ன பண்ணியிருக்கணும் அவங்கன்னா, ஒரு மெட்ரோ ட்ரெயின் லிங்க் கொடுத்துட்டு சப்வே கட்டணும். அந்த பக்கம் இருந்து திருச்சி டைரக்ஷன்லேருந்து வரவங்க, சென்னைக்குள்ளே வரவங்க, கிளாம்பாக்கம் வரவங்க சப்வேல இறங்கி அப்படியே நடந்து உள்ளே போகிற மாதிரி பண்ணியிருக்கணும். ஏங்க நேற்றுக்கு வந்தாங்க ஒருத்தன் விஜய்னு அவன் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, அவனுக்கு எவன் ஓட்டு போடுவான்? நீங்களே சொல்லுங்கள்.
அவருக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு.
திரு ஒவ்வொரு கார்பரேஷனுக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டால் தான் இது முற்றுப்புள்ளி வரும். ப்ரொவைடட் இந்த சந்தா பிடிக்கிறத இவனுங்க கண்டக்டர் டிரைவர் நிறுத்தினால் ஒழிய நீங்கள் எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டாலும் இந்த போக்குவரத்துறையை சீர் சீர்படுத்த முடியவே முடியாது.
இனிய தமிழ் வணக்கம் நண்பர்களே. போக்குவரத்து துறையில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் பணிபுரிந்து மிகுந்த அனுபவம் மிகுந்த வழக்கறிஞர் திரு தண்டபாணி அவர்கள் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து அவரின் கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். இனிய தமிழ் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்ப இந்த போக்குவரத்து துறை பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு, அதுல எல்லா சங்கங்களும் கலந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து திரு சவுந்தரராஜன் அவர்களை தொடர்ந்து ஆறுமுக நயினார் வரும்போது அவரை தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கைகலப்பு நடந்துச்சு. என்ன சார் நடந்துச்சாங்க?
இல்லை, அவர் நயினார் எங்க ரிட்டையர் ஆனவங்களை பற்றி, ஓய்வு பெற்றவங்களை பற்றி பேசுங்க, அதை முதல்ல அந்த இஷ்யூ சரி பண்ணுங்க, டிஆர்எஸ் டிஏ கேட்கல, அதுக்கு ஒரு முடிவு பண்ணுங்கன்னு அவர் ஆரம்பிச்சாரு. அவன் சவுந்தரராஜன் பொழப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க வந்து ஒப்பந்தத்தை பற்றி பேசுங்க அப்படி அவருடைய எண்ணம். சி ஒவ்வொரு தொழிற்சங்க தலைவர்களும் ஒவ்வொரு வியூவில் தான் உள்ள வராங்கிறது பேச்சுவார்த்தைக்கு. பொதுவாக ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ண வேண்டியது ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனை.
இல்ல, இப்ப இந்த பேச்சுவார்த்தைகளின் பொழுது ஓய்வு பெற்றவர்களை பற்றிய அந்த ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கப்படலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாகவே இருக்கிறது. இது தொழிற்சங்கங்கள் வேண்டுனே வந்து அதை தவிர்க்கிறாங்களா, இல்ல ஏதாவது வேற காரணங்கள் இருக்கக்கூடும்?
வேற எந்த காரணமும் கிடையாது. தொழிற்சங்கம் தலைவர்கள் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுடைய சம்பளத்திலிருந்து சந்தா கிடையாது. ஓய்வு பெற்ற உடனே நின்று போகுது. இப்போ பணியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிலாளர்கள் சந்தா பிடிக்கிறத அனுமதிக்கிறாங்க, அதுவும் சம்பளத்தில். அது சட்டப்படி தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து செய்கிறாங்க. அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பானே தவிர அந்த சவுந்தரராஜனும் சரி மற்ற தொழிற்சங்க தலைவர்களும் ஓய்வு பெற்றவங்களுக்காக பேசுறாங்கன்னா அது முதலை கண்ணீர். அதை நம்பவே நம்பாதீங்க. அது அரசாங்கம் செய்ய
இல்ல, இப்ப ஒருவேளை ஓய்வு பெற்றவர்களும் அவர்களுடைய வந்து பென்ஷன்ல இருந்து சந்த தொகை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னா இந்த சங்கங்கள் பேசுவாங்களா இவங்களுக்காக?
அதெல்லாம் தப்பான ஒரு முன்னுதாரணம். ஓய்வு பெற்ற பிறகு சந்தா கொடுக்கறது வந்து கேவலமானது. அதை பத்தி நீங்க கே
இல்ல, பணியில் இருக்கும்போதே கொடுக்க கூடாதுன்னு தான் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இப்போ சொல்றேன், நீ கேளு தரோம். பணியில் இருக்கிறவங்ககிட்ட நேரடியாக கேட்டுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இதே கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம், இதே எல்பிஎஃப், ஆளுங்கட்சி வந்தா திமுக, திமுக வந்தா இவங்க, இந்த இது ஒரு கெட்ட ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணது கருணாநிதி பீரியடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அதை அப்படியே கண்டினியூ பண்றாங்க. அவங்களுக்கு மொத்தமாக கோடிக்கணக்கில் பணம் வந்துடுது. அவங்க தொழிலாளி பற்றி கவலைப்படுறதில்ல, ஓய்வு பெற்றவர்த்தையும் கவலைப்படுறது. இது முட்டாள் பணியாளர்கள், இப்போ பணியில் இருக்கிறவர்கள் இதை சிந்திக்கிறதே இல்லை. நீ நேரா வந்து கேள்வி கொடுக்குற.
சரி, இப்ப போக்குவரத்து துறையில வந்து எத்தனை தொழிற்சங்கங்கள் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாலே தொழிற்சங்கங்கள் தான், அது அறுபத்தஞ்சு பேர் சொல்றானுங்க,
இல்ல, மொத்தமா எவ்வளவு பேர் இருக்காங்க? அறுபத்தஞ்சு தொழிற்சங்கம். இதை தான் கேட்க வந்தேன். எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா கூட அதிகபட்சமாக ஐந்து அல்லது ஆறு தொழிற்சங்கங்கள் தான் இருக்கிறது.
அவ்வளவுதான் இருக்கும்.
ஆனா இந்த போக்குவரத்து தொழிற்சங்கத்துல மட்டும் எதுக்கு அறுபத்தஞ்சு தொழிற்சங்கங்கள் வரைக்கும் எப்படி வருது? யார் அனுமதிக்கிறாங்க? எதுக்காக இந்த மாதிரி அனுமதிக்கிறாங்க?
தொழிலாளர் ஆணையர் இங்க இருக்கார் டிஎம்எஸ்ல, அவரு நிர்வாகம் தெரியாதவர். சரி, அதுக்கு நேரடியா நிர்வாகத்துக்கு இருக்கிறவர் வந்து பனீந்தர் ரெட்டின்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் போக்குவரத்து செயலர், அவருக்கும் நிர்வாகம் தெரியாது. சரி, அதுதான் போட்டுமே. தொழிற்சங்க நீதித்துறை இருக்கிறது. ஒரு போக்குவரத்து துறையில் அங்கீகரிக்கப்பட்ட நான்கு தொழிற்சங்கங்களை தவிர இத்தனை தொழிற்சங்கங்கள் ஏன் என்று நீதித்துறையும் கேட்பதில்லை. ஸோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு போறானுங்க. பணியில் இருக்கிற தொழிலாளர்களுடைய சம்பளத்தை பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருக்கிறதுனால அவங்க நாலு தொழிற்சங்கத்துக்கு ப சம்பளத்தில் சந்தா பிடிக்கிறது கூட அனுமதிக்கிறானுங்க. ஸோ தப்பு எங்கே நடக்குது, யாரால் நடக்குதுன்னா இந்த மொத்த போக்குவரத்து பிரச்சனைக்கு காரணமே இப்போ பணியில் இருக்கக்கூடிய பணியாளர்கள். அவர்கள் என்னைக்கு என் சம்பளத்திலிருந்து பிடிக்காதான் நேரா தரேன் அப்படின்னு சொல்றாங்களோ அன்னைக்கு இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ்.
இல்ல சார், அது எப்படி சார் முடியும்? இத்தனை வருடங்களாக சம்பளத்துல சந்தா பிடித்துட்டு இருக்கும்போது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர் போய் ஏன்னா சம்பளத்தை பிடிக்காதீங்க, இல்ல அதை தான் சொல்ல வரேன்.
தனிப்பட்டுல ஒவ்வொரு தொழிலாளியும் சம்பளம் வாங்குறான்.
யாரோ ஒருத்தர் தானே ஆரம்பிச்சாகணும். இதை ஆரம்பிக்கும் போது
எல்லாம் ஆரம்பிச்சு ஏன் இப்போ ஆம் ஆத்மி யூனியன் புதுக்கோட்டையில லெட்டர் கொடுத்துட்டாங்களா, பிடிக்கிறது இல்லையா?
உம்
இப்போ நீங்க நீதிமன்றம் போனீங்கன்னா அவர் நீதிபதி என்ன கேட்பார், நீ ஏன் அனுமதிக்கிற சம்பளத்தை பிடிக்கிறது, நீ லெட்டர் கொடுத்தியான்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? ஸோ நீதிக்கும் மனசாட்சிக்கும் தர்மத்துக்கும் புறம்பா நடக்கிறது பணியில் இருக்கக்கூடிய இப்போது பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள். அவர்களும் நாளைக்கு ரிட்டையர் ஆக போறார்கள் என்ற எண்ணம் அந்த மடையங்களுக்கு தெரியல. நான் என்ன சொல்றது, நான் கிட்டத்தட்ட எண்பத்தொம்போதுல ஆரம்பிச்ச அந்த ஜூன் மாசத்திலே நான் நிறுத்தினேன், நான் பணியில் இருக்கும்போது. காரணம் சட்டத்துக்கு புறம்பானது. நீ கேளு, கையால் வாயால வந்து கேளு, டிப்போவில் கேளு, சந்தா நடத்துகிறேன், யூனியன் நடத்துகிறேன், சந்தா கொடுன்னு கேளு. ஏதோ ரெண்டோ மூணோ கொடுக்காம எடுத்து பிச்சை போடுற மாதிரி போடலாமே தவிர
சரி, ஒரு சந்தா நடத்துவது தொழிலாளர்கள் நலனுக்காக நடத்துறாங்க. அதை அதை இயக்குவதற்கு ஒரு ஆதாரம் தேவை.
தொழிலாளர்
அதுக்கு வாங்கப்படுறதா சந்தா. நீங்க அதை வந்து பிச்சைக்காரத்தனம் அப்படின்னு குறிப்பிடுறதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயமா இருக்குல்ல.
தவறல்ல. இது வரைக்கும் எண்பத்தொன்பது வரைக்கும் எப்படி வாங்குனீங்க அப்படி வாங்குங்க. ஏன் இப்ப சம்பளத்துல பிடிக்கிறீங்க? இதுவும் அதுவும் சம்பளத்துல வந்து ஆட்டோமேட்டிக்கா பிடிக்கிறது யாருக்கு? சட்டத்துல எங்க இடம் இருக்கு? இல்ல யூனியன் பைலால இருக்கா சொல்லுங்க. உங்க பைலாவில் இது மாதிரி நாங்க சம்பளத்தை அப்படி பண்ண எழுதிருக்கியா? இல்லை அதுக்கப்புறம் திருத்திருக்கியா? நான் கேட்ட கேள்விக்கு பிறகு நான் இன்னைக்கு நேற்று கேட்கல, எனக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது வருஷமா கேட்டுதான் இருக்கேன். ஒரு பணியாளர்கள் கூட தலையில மூளை இல்லை. அதை பயன்படுத்திக்கிறான் தொழிற்சங்க தலைவர். தொழிற்சங்க தலைவர் மேல நம்ம குற்றம் சொல்ல முடியாது ஐயா. அது சவுந்தரராஜனா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தொழிற்சங்க தலைவர்கள் அவன் புடுங்கி தின்னதான் பார்ப்பான். நீ தான் வந்து லஞ்சம் கொடுக்கறது ஒப்புக்கிறது.
ஏ எனக்கு நினைவு தெரிந்தவரை இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து திரு சவுந்தரராஜன் அவர்கள் வந்து சிஐடியினுடைய தலைவராக இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி எப்பல இருந்து அவர் இருக்காரு அந்த பதவியில?
தொண்ணூத்தி ஆறுல இருந்தே அவர் இருக்கார்.
தொண்ணூத்தி ஆறு.
அவர் தான் இந்த அரசு ஊழியர் ஆக்கிறத கெடுத்த நபர்கள் அவரும் ஒருவர்.
இல்ல, அந்த குற்றச்சாட்டுக்காக தான் கேட்க வந்தேன் நான். திரு பொன்முடி அவர்கள் வந்து போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்பொழுது போக்குவரத்து ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்குவதற்கான கோப்புகளை தயார் செய்தார்னோ அதை தடுத்தது திரு சவுந்தரராஜன் அவர்கள் தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இப்ப திரும்பவும் அதை பத்தி பேசப்படுகிறது.
இது முற்றிலும் முற்றிலும் வதந்தி.
இது எந்த அளவிற்கு உண்மை அல்லது பொய்?
எந்த அரசாங்கமும் தொழிலாளர்களுக்கு, குறிப்பா போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து போக்குவரத்து துறைங்கிறது மற்ற துறைகளை விட மிக முக்கியமானது. காரணம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு இணைக்கக்கூடிய ஒரே ஒரு வழி போக்குவரத்து துறை. அதை அரசாங்கம் செய்ய வேண்டுமே தவிர, சவுந்தரராஜனை கேட்டா நீ சவுந்தரராஜன் யாரு? அவனை கேட்டா நீ சாப்பிட்ற பொன்முடி, பொன்முடி சொல்றதோ கருணாநிதி சொல்றதோ நம்பாதீங்க. அது கண் துடைப்பு. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தான், அரசு ஊழியர் வேண்டுமா பென்ஷன் வேண்டுமான்னு. அந்த ஆப்ஷன்ல இவனுங்களே சொல்லி கொடுத்து, கம்யூனிஸ்ட் தொழிற்சங்களே சொல்லி கொடுத்து
இல்ல, இப்ப அரசு ஊழியரான பென்ஷன் கிடைக்காதா?
கிடைக்க கிடைக்குமே.
அப்புறம் என்ன அரசு ஊழியர்களா இருக்கலாமே?
அன்னைக்கு அன்றைய தினம் நைன்டீன் நைன்டி எயிட்ல நாங்கள் கேஸ் போட்டோம், பணியாளர் சம்மேளனம் கேஸ் போட்டோம்.
ம்
நாங்கள் கேஸ் போட்ட பிறகுதான் justice Liberhan, chief justice Liberhan ஒரு ஆர்டர் போட்டு எலெக்ஷனை வச்சு நாலு யூனியன் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டது இன்னைக்கு வரைக்கும். ஆனால் இந்த அறுபத்தஞ்சு லெட்டர் பேட் யூனியன் எங்கேருந்து வந்தது? சூடு சொரணை மானம் ஏன்னா எதுவுமே இல்லாதவங்கெல்லாம் கட்சி தொழிற்சங்கம் ஆரம்பிக்கிறான். அவன் ஏன் ஆரம்பிக்கிறது இவன் அங்கீகரிக்கிறான் தெரியுமா? அந்த போக்குவரத்து செயலர் மெஜாரிட்டி ஓணும், இவனுக்கு எடுக்கிற முடிவுக்கு எல்லாரும் மொட்டை கைது போடுவானுங்க. அவனுக்கு ஏதாவது இந்த நீ ஒரு போஸ்டிங் வாங்கிக்க, நீ ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க, ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு வாங்கிக்க, அப்படிதான் இன்னைக்கு நடக்குது. நேர்மையாக நடக்கலையா? தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி அட்டூழியம் எந்த மாநிலத்திலும் இல்லை. அதுக்கு நான் ஆதாரங்கள் தரேன்.
இல்ல, அந்த மருத்துவ காப்பீட்டு தொகை சம்பளத்துல இருந்து பிடித்தம் செய்யறது மாதிரி பென்ஷன்ல இருந்து பிடித்தம் செய்யுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சர்க்குலர் வந்திருக்கிறதா கேள்விப்பட்டோம். இந்த மருத்துவ காப்பீடு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா, இல்ல அதுல பல்வேறு சர்ச்சையான கருத்துக்கள் பரவுவது எதனால, என்ன நடக்குது அதுல?
மருத்துவ காப்பீடுன்னு நீ மருத்துவக்குன்னு நீ கேட்கும்போது பென்ஷன்ல ஒரு ரூல் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மருத்துவத்துக்குன்னு ஒரு செலவு அரசாங்கமே செய்யுது. அதை இவனுங்க நம்மகிட்ட ஐநூற்றி நாற்பது ரூபா ஐநூற்றி ஐம்பது ரூபா பிடிச்சிக்கிட்டு ஒவ்வொரு பென்ஷன்தாரர்கிட்டையும் இத்தனை கோடி ரூபாய் வந்த உடனே அந்த கோடியிலிருந்து பென்ஷன் கொடுக்கலாம். அப்படி இவனுங்க நீ அரிசி கொண்டு வா, நான் உமி கொண்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம்,
அதாவது இப்ப இந்த பென்ஷன் தொகை, அதாவது மருத்துவ காப்பீடு அந்த தொகை வசூல் செய்யறது வந்து பென்ஷனுக்கு வழங்குவதற்காக வசூல் செய்யப்படுதுன்றீங்களா?
அப்படிதான் பண்றாங்க. அதுக்கு தான் இந்த வேலை.
இல்ல அப்படி நீங்க வாங்கினீங்கன்னா கூட அதுல வரக்கூடிய தொகை பென்ஷன் தருவதற்கான தொகை வந்துருமா அதுல?
வறுமை ஐம்பது கோடிக்கு மேலே ஐயா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதில் ஒரு தொண்ணூறா தொண்ணூறாயிரம் பேர் ரிட்டையர் ஆனவங்க இருக்காங்க. அது இன்ட்டு நானூற்றி ஐம்பது போட்டு பாருங்க மாதம் மாதம்.
சார், இப்ப மருத்துவ காப்பீடு அப்படின்றது மருத்துவ உதவிக்கு, அவசர செலவுகளுக்கு, மருத்துவ செலவுகளுக்கு இதுக்காக தானே ஒதுக்கப்படணும். இது ஒரு மருத்துவ கம்பெனி தானே இதை வந்து முக்கியமா பண்ணுவாங்க.
அது மாதிரி இது வரைக்கும் பண்ணவே இல்லையே. எல்ஐசிக்கு வாங்குற பணத்தை எல்ஐசிக்கு போய் சேர்றதில்லை, பிஎஃப்க்கு வாங்க பிடிக்கிற பணத்தை பிஎஃப் போகிறதில்ல. போலீஸ்க்கு இது Provident fund commissioner ஆள் அனுப்புறாரு கட்டலன்னு.
Provident fund.
இது கேவலம். நீ இப்படி நோண்ட நோண்ட குப்பையாக தான் வருமே தவிர அந்தந்த சம்பளத்தில் பிடிக்கக்கூடிய அந்தந்த செக்ஷன் அந்தந்த ஹெட்டு அதுக்கு போய் அந்தந்த மாசமே சேரணும், சேரதில்லை.
சார், இப்ப உங்களுக்கு அதாவது இன்னொருத்தருக்கு நான் தர வேண்டிய பணம்னு உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனேன்னா அதை நான் அவர்கிட்ட கொடுக்கலாம், நான் பண்றது திருட்டு தானே.
திருடன்னா அதனால
இப்ப அதை தானே வந்து நிர்வாகம் பண்றீங்க. பிஎஃப்ல பிடிக்கிறத வந்து கொடுக்காம வச்சிருக்கீங்கன்னா இது ஒரு தனி மனிதன் செஞ்சா அவன் வந்து ஒரு கிரிமினல் குற்றவாளி இல்லையா? அவன் அவன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்கள் ஏன் இந்த விஷயத்த இந்த நாலு சங்கங்கள், முக்கியமான நாலு சங்கங்கள் வேடிக்கை பாக்குறீங்க? ஸோ மொத்தமா அறுபத்தஞ்சு சங்கங்கள் சொன்னீங்க. இந்த சங்கங்கள் அப்புறம் எதுக்குதான் செயல்படுறாங்க, என்னதான் பண்றாங்க அப்புறம்?
சங்கங்கள் செயல்படுறது இல்லவே இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அது ஒரு ஃபார்மாலிட்டிஸ். ஒரு சங்கம் இருக்கு, அங்கே சங்கங்களே நிர்வாகத்துக்கு அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர்னு சொல்றானுங்களே, அது ஏற்கனவே நான் உங்களுக்கு பேட்டியில் சொல்லியிருக்கேன். அந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் பூராவே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சிந்தனை உள்ளவனுங்க. எப்படியாவது ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் போலீஸ்காரங்க கேஸ் பிடிச்சி வரணும், அதே மாதிரி ரெண்டு மூணு கேஸ் பிடிச்சி வரணும்னு சொல்லிட்டு சும்மா ஒழுங்கா இருக்கிற கண்டக்டரை லக்கேஜ் போடலை, டிக்கெட் வந்து இந்த ஸ்டேஜில் க்ளோஸ் பண்ணல, ஏதுக்குன்னு ஒரு டிக்கெட் கையில் வச்சிருக்காரு, அது விற்கிறத வச்சு இப்படி கற்பனை பண்ணிய அந்த தொழிலாளர் மீது பத்து சார்ஜஸ் பெண்டிங் இருக்கும் ரிட்டையர் ஆகிற வரைக்கும். இது யார் கேட்கறது? தொழிற்சங்கம் கேட்கணும் அல்லது நிர்வாகம் கேட்கணும். கேட்கறது இல்லையே. நியாயம் அநியாயம் இதெல்லாம் பார்க்கறதே கிடையாது.
இந்த மருத்துவ காப்பீடு கட்டுறதுனால இது வரைக்கும் பலன் பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் யாராவது உங்களுக்கு தெரியுமா?
ஒருத்தன் கூட கிடையாது. யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க.
இல்லை, எங்களுக்கு தெரியல சார். அதனால தான் உங்களுக்கு நீங்க அந்த சம்மந்தப்பட்ட
இல்லை, இது வரைக்கும் இன்னும் இம்ப்ளிமெண்டேஷனே பண்ணலையே.
அப்புறம் எதுக்கு தொகையை பிடிக்கிறாங்க?
இப்பதான் பண்ண போறான்னு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் பிடிக்கலையே. இன்னும் அதுக்குண்டான இன்னும் இன்னும் அதுக்குண்டான தஸ்தாவேஜுகள்லாம் ஒவ்வொரு பென்ஷனுக்கு தரணும்.
பிடிக்க ஆரம்பிக்கல.
பென்ஷன் புக்கு மாதிரி இன்சூரன்ஸ் புக்குன்னு ஒன்று தருவாங்க, அது இன்னும் கொடுக்கலைங்க. இப்பதான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாங்க.
இப்ப தமிழக முதல்வருடைய காப்பீடு திட்டம் இருக்கிறது, பாரத பிரதமருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்கிறது. இதுல எதுல ஒண்ணுல வந்து இவங்க தனியா பேமெண்ட் பண்ணிட்டு போயிடலாம், முப்பத்தஞ்சு ரூபாயோ நோ கட்டுறாங்க போல இருக்கு.
கண்டிப்பா
அது அது ஏன் இவங்க பெற்றுக்கூடாது? இது தனிப்பட்ட முறையில இவங்களுக்கு ஒரு மருத்துவ காப்பீடுன்னு ஒரு தொகை வசூல் பண்ணுவதால என்ன பிரயோஜனம் இருக்கு?
அருமையான கேள்வி நீங்க கேட்டது. நோய் இருந்தால்தானே நாம ஆஸ்பத்திரிக்கு போனோம். நோய் வரும்னு எதிர்பார்த்து நீ ஏன் இன்சூரன்ஸ் பண்ற? சரி, பண்றதே பண்ற. ஓய்வு பெற்றவங்களுக்கு நிர்வாகமே, அதாவது அரசாங்கமே அந்த கான்ட்ரிபியூஷனை கொடுக்கணுமே தவிர பென்ஷனர்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது. அது கேவலமான புத்தி. நீங்க சொல்றது போல தொண்ணூத்தி ரெண்டாயிரம் பேரும் ரிட்டையர் ஆனவங்க போற ஆஸ்பத்திரி போறாங்க, இல்லை, ஏதோ ஒரு ஃபைவ் பர்சன்ட் டூ பர்சன்ட் அது அவங்க அவங்களுடைய சொந்த விருப்பம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போவாங்க, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போவாங்க. நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பில்லை சப்மிட் பண்ண, எந்த ஹாஸ்பிட்டல் நீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க போறியோ, எவ்வளோ அது காசு ஆகுதோ அந்த காசோட பில்லை கொடுத்து கவர்மெண்ட்டு ரீன்ஸ் ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ணிக்கோ. இதெல்லாம் வந்து ஊழலின் மொத்த உருவம். நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது ஊழல் தான், இதுவும் ஒரு ஊழல்
இந்த அகவிலைப்படிக்காக ஒரு வழக்கு தொடர்ந்து இருந்தாங்க, மதுரை பெஞ்சில் போயிட்டு இருக்கு. இப்போ அந்த கேஸ் என்ன நிலைமையில இருக்கு?
சார். இது வந்து அகவிலைப்படி கொடுக்கணுங்கிறது கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இந்த பங்காளி அரசுன்னு சொல்லக்கூடிய அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு உதவித்தவன் எடுபுடி எடப்பாடின்னு சொல்லுவாங்க அவனை, அவன் காலில் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டான். சீஃப் மினிஸ்டர் ஆகி உட்கார்ந்த உடனே அவன் எவ்வளோ ஒரு அட்டுழியம் பண்ணுவோம் பண்ணிட்டான். அதில் இது ஒரு முதல் அட்டு முற்றுவழி. எவனாவது வந்து டிஏ நிறுத்துவானா? டிஏ கொடுக்கறது டோட்டல் இந்தியாவில் எவ்வளோ கவர்மெண்ட்.
சரி, அதை நிறுத்தும் போது அண்ணா தொழிற்சங்கம் அமைதியாக தானே இருந்தாங்க?
இவங்க தான் தொழிற்சங்கமே இல்லைன்னு ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
இல்லை சார், நீங்க தொழிற்சங்கம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா மக்கள் மத்தியில தொழிற்சங்கமாக தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க போக்குவரத்து தொழிலாளர்கள் மத்தியில.
அங்கீகரிக்கப்படும்.
இப்ப அண்ணா தொழிற்சங்கம் அன்னைக்கு அமைதியா ஏன் இருந்துச்சு? திமுக தொமுச ஏன் அமைதியா இருந்தாங்க? இவங்க சிஐடி ஏன் அமைதியா இருந்தாங்க? இவங்களாம் ஏன் அப்ப வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல? இல்ல வந்து அதை கடந்து போயிட்டாங்களா எப்படி?
இவனுங்கெல்லாம் கைக்கூலிகள், இவங்களுக்கு ஒரு கொள்கையே கிடையாது. அதாவது தொழிலாளர்களுடைய காப்பாற்றி தொழிலாளர்கள் கஷ்டம் வரும்போது அவங்கள வந்து அந்த கஷ்டத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன, அவன் சம்பாதிக்க வந்தவன், சந்தா சந்தா வாங்க வந்தவன், அவன் தொழிலாளர் வச்சு மேலே வர வேண்டிய எண்ணம் உள்ளவன் போய் இதெல்லாம் செஞ்சான்னா அரசாங்கம் அவனை தொழிற்சங்க தலைவராக வச்சிருக்குமா? நீங்களே சொல்லுங்களேன். எனக்கு நீங்க ஜால்ரா போட்டாதானே சார் நான் ஒன்றும் தொழிற்சங்க தலைவராக வச்சிருக்க முடியும். எப்படி நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்க? ஆச்சரியமா இருக்குது.
இல்லை, இன்னைக்கு டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பணிமனைகள் முன்னாடி, போக்குவரத்து பணிமனைகள் முன்னாடி வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை சிஐடியு பண்றாங்க.
இது வந்து டெல்லியில போராடக்கூடிய விவசாயிகளுக்காக குரல் கொடுப்பவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இங்க விவசாயிகள் போராடிய பொழுது அவர்கள் மீது திமுக அரசு குண்டர் சட்டம் போட்ட பொழுது அமைதியாக தானே இருந்தாங்க. இப்ப மட்டும் எதுக்கு இந்த அக்கறை வருது விவசாயிகள் மீது?
கம்யூனிஸ்ட் யூனியன் யூனியன் வந்து அந்த காலத்துலேருந்து திமுகவுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கூட்டு கூடா நட்பு கேடாய் விளையுன்னு சொல்லிட்டு கருணாநிதி ஒரு தடவை சொன்னார். ஒரு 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 இஷ்யூ வரும்போது, இல்லை அதை ஏதோ ஒரு இஷ்யூ வரும்போது அது மாதிரி இது ஒரு கம்யூனிஸ்ட்காரனை வந்து கையில் வச்சுக்கிறதுக்காக போட்ட போடப்பட்டது.
அது காங்கிரஸை பத்தியில சொல்லியிருந்தாரு.
அவன் அமைதியாக இருப்பானே தவிர அவன் கேட்க மாட்டான். அவன் கூட்டாச்சே. கம்யூனிஸ்ட்காரன் தொடர்ந்து திமுகவுக்கு கூட்டு, அவன் போய் கேள்வி எழுப்புவானா?
சரி, இதே இங்க ஒரு சந்தேகம் வர்றது என்னன்னா, மக்கள் நலனுக்காக போராடக்கூடியவர்கள் கம்யூனிஸ்டுகள்னு சொல்றோம். ஆனா கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக திரு சவுந்தரராஜன் அவர்களே அந்த தலைவர் பதவியை தொடர்ந்து வகித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு வகையில சர்வாதிகார போக்கை உருவாக்காதா? அதுக்கான சூழலை ஏற்படா ஏற்படுத்தாதா? இதை ஏன் வந்து மற்ற மற்ற இலக்கு இதுல கூட மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை தலைவர்களை மாற்றுறாங்க, இதெல்லாம் ஏன் மாத்தாமலே இருக்காங்க?
நீங்க இத்தனை கேள்வி வளர்ச்சி வளர்ச்சி என்ன கேட்டாலும் நான் சொல்றது ஒரே பதில் தான். ஜனநாயக நாட்டில் முதல்ல கம்யூனிஸ்ட பசங்களை அலோவ் பண்ணது நம்ம நிர்வாகத்தினுடைய தப்பு. நிர்வாகன்றது எந்த ஆட்சி வருதோ, இருங்க ஐயா, எந்த ஆட்சி வருதோ அந்த ஆட்சிக்கு எவன் ஒத்து ஊதுறானோ அவனை வச்சுப்பான். அதுல இவன் ஒருத்தன். இவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து இருக்கான். தொண்ணூத்தி எட்டுல ஒப்பந்தம் போட வரும்போது அரசு ஊழியராக்க வேண்டாம், கார்பரேஷன் இருக்கட்டும்னு சொல்லி கையெழுத்து கூட போட வரல அன்னைக்கு ஒப்பந்தத்துக்கு. நாங்கள் தான் உட்கார்ந்தோம். அதில் திருமலைசாமிங்கிற ஒருத்தன் மதுரைக்காரன், அந்த இடியட்டு அவன் தான் கேஸ் போட்டவன்.
நீ எப்போ பார்த்தாலும் அவரை திட்டிகிட்டே இருக்கீங்களே சார்.
அவனை திட்டினாதான் எனக்கு சாந்தமடைய மனசு. காரணம், அவன் தான் வந்து இந்த போக்குவரத்து தொழிலாளர்ல சவுந்தரராஜனை விட மிக மோசமான புத்தி உள்ளவன் ஒருத்தன் தான். அவன் அவன் வந்தவொடனே அவனுக்கு பார்ட்னர் சேர்ந்துட்டானே. அவன் மதுரையில் இருந்தான், இவன் சென்னையில் இருக்கிறான். அவன் அங்கேருந்து கேஸ் போட்டு, எதுக்கு கேஸ் போட்ட நீ? மக்களை காப்பாற்றுறதுக்கு, போக்குவரத்து தொழிலை காப்பாற்ற நீ கேஸ் போட்ட. நீ இவன் கூட சேர்ந்துக்கிட்டு ஒப்பந்தத்துக்கு கையெழுத்து போட வரல, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீ இருக்க. எலெக்ஷன் வைக்கும்போது இவன் மூணாவது ஆள். ஆனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுங்களேன் ஏதாவது ஒன்று, இந்த தொண்ணூத்தெட்டுலேருந்து இன்னி வரைக்கும் ஃபஸ்ட்டு எவன் ஆளுங்கட்சி அவனுக்கு கொடுப்பான், நேம் வரும். அது எதிர்கட்சி அவன் அவன் பேர் வரும். மூணாவது எங்கள் பேர் தான் வரணும், திருமலைசாமி வராது, சவுந்தரராஜன் பேர் தான் வரும். கடைசியாக தான் இவன் போடுவாங்க. அப்போ இதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும், எங்கே வந்து இம்பார்ஷியலாக இருக்கணுங்க. பார்ஷியலாக வா வாழ்க்கை நடத்த முடியாது. ஏதோ தெய்வம் இருக்கவே தான் இந்த போக்குவரத்து தொழிலாளர்களை இறைவன் காப்பாற்றுறாரு. அந்த இறைவன் யாருன்னா, இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம உச்சநீதி உயர்நீதிமன்றத்தில் ஆனந்த் வெங்கடேஷ் அவர் தான் இன்னைக்கு எங்களை என்னை பொறுத்த வரைக்கும் இறைவன்.
சார், உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லுவீங்களா? அவரை விட்டுட்டீங்களா?
உச்சநீதிமன்ற டி வி சந்திரசூட் தான் டோட்டல் இந்தியாவை காப்பாற்றுறாரு. அர அரசியல் சாசன சட்டத்தையே காது பாதுகாவலர் அவர் தான். அவரையே இவன் தூக்கி போடுறான். யாரு? மோடிங்கிறவன். மோடி நல்லவன். எதுக்கு நல்லவன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இந்து நாடு, இந்து சமுதாயத்தில் ஒரு கோவில் கட்டுறதோ அல்லது கங்கையை சுத்தப்படுத்துறதோ அல்லது நாட்டை சுத்தப்படுத்துறதோ, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே ஆதார் கார்டு, ஒரே இது மாதிரி பான், இதெல்லாம்.
சார், இப்ப உங்களுடைய பேட்டிகளை பார்க்கும்போது ஒரு ஒரு சந்தேகம் வருது மக்களுடைய மனசுல. நீங்க எந்த சித்தாந்தத்தை கடைபிடிக்கிறவர்? கம்யூனிஸ்ட்வாதியா, திராவிடவாதியா, நீங்க தேசியவாதியா, நீங்க எப்படிப்பட்ட ஆள் அப்படின்றத கொஞ்சம் சொல்லிருங்க.
சார், நான் வந்து நான் மாத்திரம் இல்லை, இந்திய மண்ணில் ஒவ்வொரு சிட்டிசன்ஸும் தேசியவாதியாக தான் இருக்கும். தேசம் இது நன்னா இருந்தால் தான் அந்த ஊர் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருந்தால் தெரு நல்லா இருக்கும், தெரு நல்லா இருந்தால் ஊர் நல்லா இருக்கும். இப்படி போனோம்னா குடும்பம் நல்லா இருந்தால், குடும்ப தலைவன் ஒழுங்காக இருந்தான்னா அந்த தெரு நல்லா இருக்கும், அந்த தெரு நல்லா இருந்தால் அந்த ஊர் நல்லா இருக்கும். நல்ல பிரதிநிதி, மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பாங்க. அதனால் நீங்கள் இப்படி கே சுற்றி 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 என்னை கேட்டாலும் நான் வந்து ஆஸ் ஏ இந்தியன் சிட்டிசன், நான் தேசிய நம்ம நாட்டுப்பற்று உள்ளவன். நான் நாட்டுப்பற்று இல்லாதவன் யாருன்னு கேட்டிங்கன்னா மந்திரிகள் தான். அதுவும் திமுக மந்திரிகளுக்கு நாட்டுனா என்னன்னு தெரியாது, பற்றுனா என்னன்னு தெரியாது.
இல்ல, இந்த பக்கம் திமுக மந்திரிகளே திட்டுறீங்க, அந்த பக்கம் எடப்பாடியாரே திட்டுறீங்க, அங்க போனா மோடியே திட்டுறீங்க.
திட்டல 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 அயோக்கியத்தனம் பண்ணாதான்ற. நீ அரசியலுக்கு வந்துட்டுல, சேவை செய்ய தானே வந்திருக்க, தியாகம் பண்ணணும். இப்போ ஒருத்தர் சன்னியாசி இருக்கார், அவர் வந்து காவி வேஷ்டி கட்டி காவி எப்படி கொடுத்துட்டு இருக்காரு கடைசி வரைக்கும். ஏன்? சேவை, தியாகம். அந்த காவின்னாவே தியாகம், தியாகம்.
இப்ப கா காவினா தியாகம் சேவைன்னு சொல்றீங்க.
அதை மாதிரி நீ வந்துட்ட அரசியலுக்கு, மக்கள் பிரதிநிதின்னு சொல்லிக்கிற, மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குற, மக்களுடைய வரி பணத்துல ஏரோப்ளேன்ல போற, மக்கள் வரி பணத்துல ஓசில ட்ரெயின்ல போற, ஓசில பஸ்ஸில் போற, ஓசில காசுல போற, ஓசில ஃபோன். ஏன் இதெல்லாம் உங்க அப்பா அம்மா சம்பாரிச்சு வச்சு இல்லையா? இல்லை நீ அரசியல் வரதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட இல்லையா? டிக்ளேர் பண்ணு, நான் பாப்பர், எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு கொடுக்கல. சம்பளம் வாங்காம வாங்க மாட்டேன்னு ஒரு கம்யூனிட்டியாவது எம்எல்ஏ எம்பியாவது இந்த தேர்தல் அறிக்கையில சொல்றாங்கன்னா, ஒரு கம்யூனிட்டி எனக்கு சம்பளம் வேண்டாம், எனக்கு சொத்து இருக்கு. இப்போ மோடி
சார், இன்னைக்கு நிலவரப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுல இருந்து நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க.
செலவே பண்ண வேணாம் ஐயா, நீ நல்லது பண்ணா உன்னை தேடி வந்து நாங்கள் ஓட்டு போட தயார் ஐயா. நீங்கள் என்னையா கேட்குறீங்க? நீங்கள் காசு கொடுத்தா எங்ககிட்ட ஓட்டு கேட்கணும், கேவலமா இல்லை? இப்போ டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய மற்ற நாடு பாருங்க, சாதாரண சிங்கப்பூர் எடுத்துங்க, மலேசியா எடுத்துங்க, சின்ன நாடு, ஒரு குட்டி நாடு. அங்கே அப்படியே சத்தியமும் தர்மமும் தவழுது. இங்கே சத்தியம் தர்மம் எங்கன்னு கேட்டாரு. இன்னொரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ஊடக இருந்து
சரி, இப்போ நீங்க கடைசியா எப்போ சார் ஊருக்கு போனீங்க? இப்போ சமீபத்தில் எப்போ ஊருக்கு போயிட்டு வந்தீங்க?
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க
எப்படி கார்ல போனீங்களா, பஸ்ல போனீங்களா?
பஸ்ஸில் போனோங்க, கிளாம்பாக்கம் போனோங்க.
நம்ம கிளாம்பாக்கத்துக்கு போய் தானே போனீங்க. எப்படி இருக்கு கிளாம்பாக்கம்?
Kilambakkam the best system. அது என்ன பண்ணியிருக்கணும் அவங்கன்னா, ஒரு மெட்ரோ ட்ரெயின் லிங்க் கொடுத்துட்டு சப்வே கட்டணும். அந்த பக்கம் இருந்து திருச்சி டைரக்ஷன்லேருந்து வரவங்க, சென்னைக்குள்ளே வரவங்க, கிளாம்பாக்கம் வரவங்க சப்வேல இறங்கி அப்படியே நடந்து உள்ளே போகிற மாதிரி பண்ணிருக்கணும் ஷார்ட்டஸ்ட்டாக. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டிட்டு
இல்ல நீங்க சொல்ற பார்த்தா பஸ் பாதியில உங்க ரோட்ல இறக்கி விடணும்னு சொல்றீங்க, பஸ் உள்ள போய் தானே ஆகணும்.
தேவையில்லை நமக்கு.
ம்
நீங்கள் நீங்கள் வந்து சப்வே பண்ணிட்டீங்கன்னா, இப்போ கிண்டி பஸ் ஸ்டாண்ட் கிண்டியில் இறக்கி விட்றான், ரயில்வே ஸ்டேஷன் போகிறீங்க, எப்படி போகிறீங்க ஐயா? சப்வேல இறங்கி போகிறீங்க.
சார் அது ரயில்வே ஸ்டேஷன் சார். இப்போ நம்ம போறதே பேருந்து நிலையத்துக்கு தானே போறோம். அப்ப பஸ் வந்து பேருந்து நிலையத்துக்குள்ளார போய் இறக்கி விட்டா தானே கரெக்டா இருக்கும்.
நீ போவ போகிறவன் சென்னையிலேருந்து போகிறவன் நிலையத்துக்குள்ளே போய் ஏற்றிக்கோ. அந்த சிட்டி பஸ்ஸை பிடிக்கிறவன், பிடிசி எம்டிசி பஸ்ஸை பிடிக்கிறவன் அந்த ரோட்லேயே பிடிப்பான். பிடிக்க வசதி இல்லைன்னா ஷார்ட்டஸ்டாக நடந்து போவான் சப்வேல. மேலே மாட்டும் பஸ்ஸு போவோம், ட்ரெயின் போவோம்.
இப்போ நீங்க சப்வேல போய் பஸ் பிடிச்சிங்களா?
ஆ சப்வே போடலையே, போட்டால் என்ன பஸ்ஸு பிடிக்கிறது?
ம் அதான் கேட்க வரேன். இப்ப இந்த கிளாம்பாக்கத்துல இவ்வளவு சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு, இதே தான் பொதுமக்களும் சொல்றாங்க. ஒரு மெட்ரோ லிங்க் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் இதை திறந்திருக்கலாம், அவசர அவசரமா திறக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற கேள்வி இருக்கு.
ஆமாம் ஆமாம். அது இவங்க எலெக்ஷனில் தோற்று போக போகிறாங்க திமுக காரங்க. அதுக்குள்ளே இவன் இந்த இதனால் திறக்கப்பட்டது, இவனால் தூக்கப்பட்டதுன்னு அப்படியே போர்டு போடணும்ல, ஸ்டாலினால் தூக்கப்பட்டதுன்னு.
இல்ல கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம், அதை நீங்க சொல்ல மறந்துட்டீங்க.
கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையமாக இருக்கட்டும், அது கர்மாந்திர நூற்றாண்டு பேருந்து நிலையமாக இருக்கட்டும், எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை.
சரி, இப்படிலாம் சொல்லாதீங்க சார், இப்படி சொல்லாதீங்க.
ஏங்க சார், நீங்கள் ஒரு நல்லவன் பேர் அங்கே வந்து நீங்கள் யார் பேர் வைக்கணும்னா, சில முனிவர்கள், பெரியோர்கள், காந்திஜின் வை, அல்லது நேருஜின் வை, அல்லது கக்கன்ஜின் வை, அல்லது பக்தவச்சலம், இல்லை காமராஜர்.
ஏங்க இல்ல இப்ப இந்த இந்த ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு பாத்தீங்கன்னா வைக்கப்பட்ட அனைத்து திட்டங்களுக்கும் கலைஞர் அவர்களுடைய பெயர் தான் வைக்கப்படுகிறது. தந்தை பெரியார் அவர்கள் பெயர் கூட வைக்கப்படுவதில்லை, அறிஞர் அண்ணா அவருடைய பெயர் கூட வைக்கப்படுவதில்லை. கலைஞர் பேர் மட்டுமே முன்னிறுத்துறது எங்கேயோ உறுத்துற மாதிரி இல்லையா அவங்களுக்கு?
அதாவது மானம் ஈனம் சூடு சொரணை உள்ளவங்கள தான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கும். பெரியாரோ அண்ணாதுரையோ இவங்கெல்லாம் வந்து திராவிட அந்த ஜனங்களை திராவிடம் சொல்லக்கூடிய இத் அந்த பேரை சொல்லி மிஸ்யூஸ் பண்ணி சினிமா நாடகத்தின் மூலயமா விளம்பரம் மூலயமா உள்ளே வந்தவங்க. அதனால் இப்போ என்ன சினிமாக்காரர் இருக்கான்? ஏங்க நேற்றுக்கு வந்தாங்க ஒருத்தன் விஜய்னு அவன் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, அவனுக்கு எவன் ஓட்டு போடுவான்? நீங்களே சொல்லுங்க.
இல்ல அவருக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது.
ஆட ஏங்க எம்ஜிஆர் அப்படிதாங்க சொல்லிட்டு தெரிஞ்சான். அவன் கடைசியில் அரசியல் ஆரம்பிச்சு அந்த எம் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தை வச்சு தான் வந்தான். க
எம்ஜிஆரையும் விஜயும் ஒப்பிடாது அவருக்கான
ஏங்க அவனை வச்சுதாங்க முன்னுதாரணம் இவனுங்கெல்லாம் வரானுங்க. ஏங்க சினிமா
இல்ல அதுக்கப்புறம் அந்த எவ்வளவு நடிகர்கள் காணாம போயிட்டாங்கல்ல.
அதே மாதிரி இவனும் காணாம போனா உங்களுக்கு நான் சொல்றேன், உங்க வாயாலே நீங்க ஆன்சர் சொல்றீங்க. ஏங்க நீ நடிக்க வந்தவன் எதுக்குங்க அரசியல் வரணும்? நீ நடிக்க வர
இல்ல இந்த கேள்வி நம்ம போக்குவரத்துறையில இருந்து தடமாறோம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் மக்கள் பிரச்சனை எதுவும் கையெடுத்து போராடாத விஜய் அவர்கள் திடீர்னு ஒரு அரசியல் உள்ளார வராருன்னா, அதுவும் இரண்டு வருடங்கள் கழித்து சட்டமன்ற தேர்தலை சந்திப்போம் அப்படின்றாங்க.
ம்
இப்ப இந்த இரண்டு இரண்டு ஆண்டுகளுக்கும் வந்து என்ன பிரச்சனை கையெடுத்து போராடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறது தான் மக்கள் பிரதிநிதிகளை நாம் அரசியல் சாசன சட்டத்தின்படி, எலெக்ஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷனுடைய இதன்படி, ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்குது, வராங்க. இவர் என்ன வந்து கேட்க போறாரு? இவருக்கு என்ன குவாலிஃபிகேஷன்? ஒரு கையில புட்டி, ஒரு கையில குட்டி. இவர் வந்து நாட்டை திருத்துவாரா? மக்களுக்கு செய்வாரா?
சார், அது வந்து தொழில் சார், படத்துல நடிக்கிறாரு. அவர் என்ன சொந்த உழைப்புல சம்பாதிக்கிறார்?
ஏங்க அந்த தொழில் அனுபவம் தாங்க கூட வரும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்ன்ற மறந்துட்டீங்களா? ஒருத்தனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் வருதுன்னா அவன் அந்த என்னதான்
சரி, நம்ம தடமாறுறோம். நம்ம என்ன சொல்லுங்க, இப்ப பட்ஜெட்ல வந்து புது பேருந்துகள் வாங்குறதுக்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது தற்பொழுதைய பட்ஜெட்ல. அந்த பேருந்துகள் போன வருடமும் அதே மாதிரி நிதி ஒதுக்கீடு பண்ணாங்க, அதுக்கு முதல் வருடமும் ஒதுக்கீடு பண்ணாங்க. இப்ப அந்த ஒதுக்கீடு பண்ண நிதிக்கு அதுக்கான பேருந்துகள் வந்து சேரலையே.
நீங்க கேட்கிற கேள்வி ஏதோ நீங்க வெளிநாட்டுல இருந்து ரஷ்யாவில இருந்தோ இல்லைன்னா லண்டன்ல இருந்தே வந்திருக்கீங்க. நீங்க தமிழ்காரா என் கண்ணுக்கு தெரியல. அவங்க தான் இந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. ஏன்னா
இல்ல சார், நிதி ஒதுக்கீடு பண்றாங்க சார், புது புது பேருந்து.
இதெல்லாம்
அவங்களுடைய கணக்குப்படி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் புது பேருந்துகள் வாங்கிருக்கணும்.
வாங்க முடியாதுங்க ஐயா. நூறு பஸ் நூறு பஸ் வந்ததுன்னு சொன்னா சிவசங்கர், இது வரைக்கும் நூறு பஸ் எங்க இருக்குன்னு தெரியாது. கணக்கு சொல்லுவான், விழுப்புரம் டிவிஷனுக்கு அஞ்சு, கும்பகோணம் டிவிஷனுக்கு இருபத்தஞ்சு, இப்போ எஸ்சிடிசிக்கு ஒரு இருபத்தஞ்சு அப்படின்னு கணக்கு தான் சொல்லுவானே.
இல்ல, எனக்கு இந்த இடத்துல பொதுமக்கள் மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி, இது எனக்கும் அடிக்கடி தோணி இருக்கு. இந்த தீபாவளி பொங்கல் டைம்ல வந்து மூவாயிரத்தி எழுநூத்தி பதினைந்து பேருந்துகள் இயக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது மூவாயிரத்தி எழுநூத்தி ஐந்து பேருந்துகளா அல்லது மூவாயிரத்தி எழுநூத்தி ஐந்து வழித்தடங்களா?
வயிற்று போ அதான் அதான் கரெக்ட் நீங்க சொன்னது.
போயிட்டு வந்தது ஒரு ஒரு சிங்கிள் போயிட்டு வந்தது, அது அதுதான் அதுதான்.
ஆனா வழித்தடங்கள் அவ பேருந்தே இல்லையே,
அப்ப மூவாயிரம் பேருந்துனா எங்க நிற்கும்?
பேரு பேர் பேருந்தே இல்லையே.
நாங்கதான் இப்ப யோசிப்போம், பல நேரங்கள்ல யோசிப்போம்.
அவன் என்ன சொல்லுவான், இங்க ஒரு இரநூறு இரநூறு பேருந்து இருக்கு, விழுப்புரத்துல ஒரு இரநூறு பேருந்து இருக்கு, மொத்த மொத்த கார்பரேஷனுடைய பேருந்தே முப்பத்தையாயிரம் பேருந்து இல்லைங்க ஐயா. இவங்க சொல்றாங்க நீங்க நம்பாதீங்க.
இல்ல, இப்ப நம்ம தவறான தகவல் சொல்றீங்களா நீங்க?
திமுக கார ஆமா தவறு, நான் சொல்றது தவறு இல்லை, நான் சொல்றது கரெக்டு.
இல்ல இல்ல நீங்க
அவங்க ஹூக்கப் பண்ணி காமிப்பாங்க ஒன்று ஒன்று. இப்போ டீசலுக்கு நாங்கள் தான் டீசலில் ரொம்ப சிக்கனத்தை கடைபிடிச்சி இத்தனை கிலோமீட்டர் ஓட்ட ஒரு அவார்டு ஒன்று கொடுப்பான் டெல்லியில், அப்படியே பூஸ்ட் பண்ணி காமிப்பான். போய் அவங்க கொடுக்குற அத்தனை டாட்டாவும் போய்
சார், நீங்க இந்த டீசல் சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகத்து வருது. இப்ப கிளாம்பாக்கத்துல வந்து பயணில இருக்கக்கூடிய பேருந்து டீசல் நிரப்பத்துக்கு கோயம்பேடுல வந்துட்டு போறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை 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 டீசல் இப்போ நீங்கள் எடுத்த உடனே எல்லாம் டீசல் பங்கெல்லாம் இப்போ தானே கட்டுறாங்க ஐயா. அவசரப்பட்டு எங்கே டீசல் பெட்ரோலுக்கு அங்கே தான் போய் போட முடியும். அதுக்குன்னு உடனே கிளாம்பாக்கம்
பேருந்து எல்லா பேருந்தும் இங்கதான் நிறுத்தப்படும் முடிவாயிடுச்சு.
இப்பதான் கட்டிட்டு இருக்காங்களே ஐயா.
அதை முன்கூட்டியே தயார் நிலையில வச்சுக்கிட்டாங்க.
அது கரெக்டு
இப்ப இங்க இருந்து போயிட்டு வரதுக்கான ஒரு டீசல் எரிபொருள் செலவு தானே ஆகுது.
ஆ சார். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன் ஒன்று இருக்கு. அது ஐஏஎல்லுக்கு வந்து அவங்க லேண்டை இன்ஸ்பெக்ட் பண்ணி எரெக்ஷன் பண்ணி மிஷின்ஸ் எல்லாம் பண்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அது அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. உங்களுக்கு பேசஞ்சருக்கு
இல்ல, இப்ப இவங்க கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை துவைக்கிறது போன்ற கோயம்பேடையும் அது வரைக்கும் பயன்படுத்திக்கலாம், அங்க இருந்தும் இங்க இருந்தும் ஏறிக்கலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா கூட மக்களுக்கு ஒரு பெரிய இடர்பாடு இருந்திருக்காது.
நீ இல்லை இல்லை இப்போ மக்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் இல்லை. இந்த ஊடகவியாளர்களும் எதிர்கட்சிக்காரங்களும் எலெக்ஷன் வரும்போது தாறுமாறாக அவங்க கருத்தை சொல்கிறாங்களே தவிர Kilambakkam is the best one. இதை நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்கே கட்டியிருக்கணும். ஒன்று பெருங்களத்தூர்லேயோ அல்லது கிளாம்பாக்கத்துலேயோ பூந்தமல்லியிலையோ மாதாவரத்துலேயோ இந்த பக்கம் திருவான்மியூர் பக்கத்துலேயோ. சி அஞ்சு வழியில் மக்கள் உள்ளே வந்தாங்க வெள்ளைக்காரங்காலத்திலேருந்து முந்நூறு வருஷமாக. அஞ்சு வழியில் வெளியே போகணுமே தவிர ஒரே வழியில் கொண்டு வந்து கோயம்பேட்டில் போட்டு ஒரே வழியில் கொண்டு போனது யாருடைய தப்புன்னா,
இல்ல, இப்ப நீங்க சொல்ல வர்றது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மாதிரி ஐந்து பக்கங்கள்ல பேருந்து நிலையம் கட்டணும்னு சொல்ல வரீங்க.
ஐந்து பக்கத்துலையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அன்னைக்கே நாற்பது வருஷம் முன்னே பண்ணியிருக்கோம். இப்போ பண்ணுறாங்க, திருமயசில் எங்கேயோ பண்ணுறாங்க, அந்த பக்கம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் ஜனத்தொகை எல்லாமே இந்த கிராமத்துலேருந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து வந்து குவிகிறாங்க இங்கே.
நீங்க அவர் போக்குவரத்து துறையுடைய இயக்குனருக்கு சில ஆலோசனை வழங்குவதற்காக அவரை நேரில் சந்திக்க போறேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
சந்தித்தீர்களா? ஏதாவது ஆலோசனைகள் வழங்கியிருக்கீங்களா?
சந்தித்தேன். இப்போ உங்ககிட்ட பேசுனதுல ஃபிஃப்டி பர்சன்ட் அவருக்கு சொல்லியிருக்கேன். அவர் ஆவணப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒருத்தர் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர், வேறு யாரும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கிடையாது. ஒவ்வொரு போக்குவரத்து டிவிஷனுக்கும் காஞ்சிபுரம், கும்பகோணம், மதுரை, கோயம்புத்தூர் ஒவ்வொரு கார்பரேஷனுக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டால் தான் இது முற்றுப்புள்ளி வரும். ப்ரொவைடட் இந்த சந்தா பிடிக்கிறத இவனுங்க கண்டக்டர் டிரைவர் நிறுத்தினால் ஒழிய நீங்கள் எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டாலும் இந்த போக்குவரத்துறையை சீர் சீர்படுத்த முடியவே முடியாது.
இல்ல, இப்ப நீங்க சந்தா பிடிக்கிறதை நிறுத்தினா தொழிற்சங்கங்கள் காணாம போயிருமே.
நான் சொல்கிறதே நீங்கள் புரியல. எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடி சொற்சங்கம் இருந்தது ஐயா, காணாமல் போகலை. நீங்களே ஒரு கற்பனை பண்ணுறீங்க, காணாமல் போகிறதுக்கு இல்லை. ஊழல் பண்ண மாட்டான். அன்னைக்கு ஊழல் பண்ணல, இன்னைக்கு பண்ணுறான்.
இல்ல, அதைத்தான் ஊழல் பண்ண முடியலன்னா எதுக்கு அந்த வேலையை செய்ய போறாங்க அவங்க?
அப்படி இல்லை, அவனுக்கு நீ வேற யாராவது இல்லைன்னா வேற ஏதாவது சாராயம் வித்துப்போ சவுந்தரராஜன், நீ ஏன் போக்குவரத்து தொழிலாளருக்கு எடுக்கிற?
சரி சார், மிக்க நன்றி. ஒரு சிறப்பான நேர்காணலை வழங்கியிருக்கீர்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம் சார். ஜெயந்த்.
நன்றி, ஜெயஹிந்த்.